முக்கியமான ஒரு கேள்வி, அதிமுகவோட தவெக இணையுமா இணையாதா? ஏன்னா நிறைய பேர் ரூமர்ஸாக பேசிகிட்டு இருக்க ஒரு விஷயம் என்னென்னா, அதிமுகவும் தவெகவும் கண்டிப்பாக இணையும் 2026 தேர்தலில் அப்படின்னு ரொம்பவே பரவலாக பேசப்பட்டுட்டு வருது. ப்ளஸ் அது நிறைய பேரால் நம்பப்பட்டுட்டும் வருது. ஏன்னா தலைவர், உங்களுடைய தலைவர் thalapathy vijay வந்து கண்டினியூஸான அதிமுக திமுக சார்ந்த தாக்குதலை மட்டுமே வைக்கிறார் தவிர அதிமுக சார்ந்து எந்த ஒரு பேச்சுக்களுமே அவருடைய மேடைகளில் இருக்க மாட்டேங்குது. ஸோ இதற்குண்டான காரணம் என்னவாக இருக்கும்?
நீங்கள் நல்ல கேள்வி கேட்டிருக்கீங்க. அதாவது கண்டினியூஸாக வந்து தலைவர் vijay அவர்கள் ஏன் வந்து டிஎம்கேயே வந்து லைக் குற்றச்சாட்டு வைக்கிறாரு, ஏடிஎம்கே மேலே வைக்கலன்றது வந்து நல்ல கேள்வி. நீங்கள் இப்போ ஆட்சியில் இருக்கிறது யார்? இப்போ ஆட்சியில் இருக்கிறது டிஎம்கே தான். அப்படின்னு இருக்கும்போது அவர்கள் செய்கிற குறையை வந்து தட்டி கேட்பது தான் எதிர்கட்சிகளாகிய எங்களுடைய தலையான கடமை. ஸோ அதை தான் வந்து இப்போ தலைவர் பண்ணிகிட்ருக்காரு. ஒன்று. ஸோ இது வந்து நீங்கள் ஏடிஎம்கேவை கேள்வி கேட்கல, ஏடிஎம்கேவை கேள்வி கேட்கலன்றது ஒரு யூஸும் இல்லை. ஏன்னா பவரில் இருக்குது டிஎம்கே. ஸோ அவங்கள எதிர்த்து தான் நாங்கள் இப்போ கேள்வி கேட்டு ஆகணும். ஏன்னா அதுதான் எதிர்கட்சியுடைய வேலை. ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் கேட்ட கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே கூட கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. கண்டிப்பாக இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஏடிஎம்கேவும் BJPயும் இப்போ வந்து கூட்டணியை வந்து அறிவிச்சிட்டாங்க. எங்களுடைய கொள்கை தலைவர்னு வந்து பார்த்தீங்கன்னா பெரியார். அந்த பெரியாரை வந்து அவங்க வந்து எப்படிலாம் வந்து அவமதிக்கிறாங்க BJPன்றது எல்லாருக்கும் தெரியும். சமீப காலமாக இல்லை, அவங்க ஆதி காலத்துலேருந்து பெரியாருக்கு ஆப்போனண்ட்டாக தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது BJP கூட கூட்டணி வச்சிருக்கிற ஏடிஎம்கே கூட நாங்கள் எப்படி கூட்டணி வைப்போம்? ஸோ நீங்கள் அதை வந்து நல்லா யோசித்து பார்க்கணும். ஸோ அது இப்பொழுதைக்கு இல்லை. ஸோ அதை வந்து எங்களால் தொண்டர்களாகி இருக்கிற எங்களால் சுவராக சொல்ல முடியாது. நாங்கன்னு இல்லை, ஒரு மக்கள் கூட ஈஸியாக சொல்லிடுவாங்க. ஏன்னா கொள்கை தலைவர் வந்து பெரியார்னு இருக்கும்போது அவங்களுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிற BJP கூட தான் ஏடிஎம்கே கூட்டணி வச்சுருக்காங்க. அப்படி இருக்கும்போது நாங்கள் எப்படி வைப்போம்? ஸோ அதை எல்லாருமே வந்து அந்த பதிலை ஈஸியாக சொல்லிடுவாங்க. ஸோ வாய்ப்பு இல்லை தான்.
இது இரண்டாவது முறையாக அவங்க வைக்கிற கூட்டணி. முதல் முறையாக வச்ச கூட்டணியில் அவங்களுக்கு பெருவாரியான வாக்குகள் கிடைக்கலன்றது எல்லாருக்குமே தெரியும். இதுதான் இதில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம், அடிப்படையான விஷயம். அப்படி இருக்க சொல்ல திரும்பவும் வந்து அவங்களோட கூட்டணின்றது வந்து எதிர்பார்க்கவும் கூடாது, அதை பற்றி பேசவும் கூடாது என்பது அதில் நாங்கள் உறுதியாக இருக்கோம்.
நாங்கள் ஒன்றும் டிஎம்கே இல்லை, லைக் கூட்டணியை வச்சு மெஜாரிட்டி காமிச்சு ஜெயிக்கிறதுக்கு. நாங்கள் வந்து சுயேட்சையாக நிற்கவும் நாங்கள் ரெடி தான். மக்களுடைய ஆதரவு எங்களுக்கு எப்போவுமே இருக்குது. அதற்கு வந்து ஒரு உதாரணம் சொல்லணும்னா, கிட்டத்தட்ட இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மார்ச் வரைக்கும் வந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தாவேக்கால 1.5 கோடி பேருக்கு மேலே வந்து உறுப்பினர்களாக சேர்ந்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு இன்சிடெண்ட்டு நம்ம இந்திய வரலாற்றில் வந்து எந்த கட்சியிலையுமே நடந்ததில்லை. அதுவும் ஒரு கட்சி ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷத்துக்குள்ளேயே வந்து ஒரு 1.5 கோடி பேர் வந்து உறுப்பினராக சேர்றாங்கன்னா அது ரொம்ப பெரிய விஷயம். அது இதுவரை எந்த கட்சியிலையும் நடந்ததில்லை. ஸோ உறுப்பினர் மட்டுமே 1.5 லட்சம், அதாவது 1.5 கோடி பேர். அது இல்லாமல் மறைமுக சப்போர்ட்டர்ஸும் இங்கே நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அந்த பயத்துடைய தாக்கம்தான் கிட்டத்தட்ட எலெக்ஷனுக்கு 8 மாதத்துக்கு முன்னாடி இருக்கும்போது ஒவ்வொரு கட்சியும் வந்து கூட்டணியை பற்றி இப்போவே வந்து மும்முரமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம Tamil Nadu வரலாற்றில் கிட்டத்தட்ட 8 மாதத்துக்கு முன்னாடி யார் வந்து கூட்டணியை அனௌன்ஸ் பண்ணியிருக்கா? ஆனால் இப்போ அனௌன்ஸ் பண்ணுறாங்கன்னா இங்கே வந்து ஒரு பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்த போகுது. vijay அவர்களுடைய இந்த ஒரு என்ட்ரி இந்த 2026 நடக்க போகிற ஒரு பெரிய தாக்கம் வந்து கண்டிப்பாக அதோடைய ரிசல்ட் வந்து நம்ம Tamil Nadu வரலாற்றிலே ஒரு புதிய திருப்பு முனையை வந்து அது கொண்டு வரும்.
இந்த அரசியல் வல்லுநர்கள்லாம் இப்போது அவங்க சைட்லேருந்து வந்த ரிப்போர்ட் என்னென்னா, இப்போதையே பார்த்தீங்கன்னா தவெகவுக்கு வந்து 20% கிட்ட ஓட் போல் இருக்குது, நம்மளுக்கு கிடைக்கும். ஓட் பேங்கிங் இருக்குது நம்மளுக்கு, அது கிடைக்கும். இன்னும் அதை நம்ம தலைவர் வந்து இப்போ தான் அப்படியே ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாகவே எல்லா இடமும் அவருடைய சுற்றுப்பயணங்கள் மேற்கொண்டாருன்னா இது வந்து 35% கிட்ட வரன்றது அரசியல் வல்லுநர்களுடைய கருத்தாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக எங்களுக்கான வெற்றி வாய்ப்பு மிகவும் சிறப்பாக உள்ளது.
இவ்வளோ நேரம் எங்கள் கூட சேர்ந்து உங்களுடைய கருத்துக்களை எங்கள் கூட பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்பவே நன்றி. Thank you so much.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.